அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல மீண்டும் மழை, அதாவது நாளை முதல் 28ஆம் தேதி வரை சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் மிதமான கனமழை இருக்க போகுது மற்றும் குளிர் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு தான் இந்த செய்திக்கு பிரீஃபாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமை சேரும். அண்ட் நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். குறிப்பாக நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நியூஸ் அப்டேட்டாக போட்டுன்னு வந்திருக்கோம். இது உண்மையான தகவல் மட்டும்தான் அடிப்படையால் நம்ம வந்து இப்போ போட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம வாட்ச் பண்ணுங்க. குறிப்பாக டெய்லியும் பண்ணுங்க. அப்போதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளை பார்த்தீங்கன்னா ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வருகிற 24ஆம் தேதி சொல்லக்கூடிய 24ஆம் தேதி 25ஆம் தேதிகளில் கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடத்திலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக 26 27 தேதிகளில் டெல்டா தென் தமிழக கடலோர மற்றும் அந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காரைக்கால் பகுதியில் சுற்றில பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி வந்து ஒரு மிக மிதமான கனமழை மற்றும் அதிகமான கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இந்த ஆய்வு மையம் வந்து இந்த செய்திக்குள்ள சொல்லியிருக்காங்க, சென்னை வானிலை ஆய்வு மையம். ஸோ அடுத்தபடியாக என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழகத்தில் கடும் குளிர் வந்து நிலவுகிறது எனவும் அதிகாலை வேளையிலேயே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பனிமூட்டம் வந்து அதிகமாகவே காணப்படுகிறது. ஸோ வழக்கமாக இந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்த்த நிலையில தமிழகம் முழுவதும் அக்டோபர்ல வடகிழக்கு பருவமழையால நல்ல ஒரு மழையே கிடைச்சது அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நல்ல மழை வந்து கிடைச்சதாகவே நமக்கு கிடைத்தாலும் எனினும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் அளவிற்கு மழை வந்து இல்லதாகவே நம்ம சொல்றோம். ஸோ சென்னை பொறுத்த மட்டும் அந்த அளவு பாதிப்பு ஓரளவு இருந்ததாகவும், ஸோ உயிர் சேதம் இலங்கையை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து எந்த அளவு இல்லை அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஸோ அதே நேரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா டிட்வா புயலால வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு நல்ல மழையே பெய்தது. ஸோ இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல மழை இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு குளிர் அதிகமாக தொடங்கியது. சில வாரங்களிலே தமிழகம் பார்த்தீங்கன்னா ஒரு கடும் குளிர் வாட்டி வதைத்தது. ஸோ ஊட்டி கொடைக்கானல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு கடும் குளிர் வந்து நிலவி வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. ஸோ இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர் வந்து காணப்படுகிறது. இதனிடையே பார்த்தீங்கன்னா ஒரு கடும் குளிர் ஒரு புறம் எனில் மீண்டும் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு இந்த கணித்துள்ளது. ஸோ இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு கீழடுக்கு சுழற்சி ஒரு வளிமண்டலத்துல நிலவுகிறது எனவும் இதன் காரணமாக.